சிந்திக்க மறுப்பவன் மதவாதி, சிந்திக்காதவன் மிருகம், சிந்திக்க பயப்படுகிறவன் கோழை என்னும் தந்தை பெரியாரின் வரிகளுக்கிணங்க சிந்தனையை தூண்டிவிட நாவாண்மை தேவை என்றால் அந்த நாவன்மை எனக்களித்த தாயே தமிழ் தாயே உனக்கு எனது முதல் வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு பெரியார் ஒரு கேள்விக்குறி ஆச்சரியக்குறி. இங்கே ஏன் யாரும் இந்த தலைப்பை எடுக்கவில்லை என்பதுதான் எனக்கு இன்னொரு கேள்விக்குறி. பரவாயில்லை, இருக்கட்டும், என் பேச்சுக்காக செவிகள் திறக்கட்டும். அந்த தலைப்பை கவனித்து பாருங்கள். பெரியார் ஒரு கேள்விக்குறி ஆச்சரியக்குறி. யார் சொன்னாலும் எங்கு படித்தாலும் உன் பொது அறிவுக்கும் உன் புத்திக்கும் எட்டாத எதையும் நம்பாதே என்று சொல்லி எல்லாவற்றிற்கும் ஏன், என்ன, எப்படி, எது, எங்கே என்று அனைத்திற்கும் கேள்விக்குறியை குறியை தன் பகுத்தறிவிற்கு பலப்படுத்தியவர் பெரியார் அவர்கள். அதனால்தான் பெரியார் ஒரு கேள்விக்குறி. பெரியார் கேள்விக்குறி என்று நமக்கெல்லாம் தெரியும். ஆனால் ராமசாமி அவர்களை ஏன் பெரியார் என்று அழைக்கிறோம் தெரியுமா? ஏன்? உடலளவில் பெரியவர் என்பதனாலா, எண்பது வயதையும் கடந்ததனாலா, தடியை பிடித்து நடந்ததனாலா, தாடி நரைத்த தோற்றத்தினாலா, கூடியிருந்த கூட்டத்தினாலா, கைகள் ஆடும் ஆட்டத்தினாலா என்ற இத்தனை கேள்விக்குறிக்கும் பதில் தேடி பார்த்தேன். சில பக்கங்கள் அல்ல, பல புத்தகங்களே பதிலாக கிடைத்தது எனில் அந்த அளவிற்கு பெரியார் எனும் பட்டத்திற்கு பொருத்தமானவர் ஈவேரா அவர்கள். அப்படி என்ன செய்தார் பெரியார் என்று கேட்பார்கள். மூட நம்பிக்கையில் முடங்கி கிடந்த மூடர்களை திருத்தியவர் பெரியார். ஆன்மீகம் என்ற பெயரில் ஏமாற்றிக் கொண்டிருந்த ஆசாமிகளை துரத்தியவர் பெரியார். சாதிய கொடுமை, மத வேற்றுமை என பிரிந்து கிடந்த இந்த சமூகத்தை இந்த சமூகத்தை சிதைத்துக் கொண்டிருந்த கொடுமைகளை சரியாக திருத்தியவர் பெரியார் எனில் அந்த அளவிற்கு பெரியாரின் சிறப்புகள் இருந்திருக்கிறது. பெரியாரின் கேள்விக்குறியை பாருங்கள். தலை குனிந்த கேள்விக்குறியும் தலை நிமிர்ந்தது பெரியார் வந்த பிறகுதான். தலை குனிந்த பெண்களும் தலை நிமிர்ந்தது பெரியார் வந்த பிறகுதான். தலை நிமிர்ந்த ஆண்களும் தலை குனிந்து புத்தகத்தை படித்ததும் பெரியார் வந்த பிறகுதான். மதம் மனிதனை மிருகமாக்கும், சாதி மனிதனை சாக்கடையாக்கும் என்று சொல்லி சாதிக்காக ஓடியவர்களை திசை திருப்பி சாதிக்க வைத்தவர் பெரியார். பெரியார் என்ற அந்த ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால் அப்படி சாதித்தவர்களின் சாதனைகள் எல்லாம் கேள்விக்குறியாக ஆகியிருக்கும். ஓய்வும் சலிப்பும் தற்கொலைக்கு சமம் என்று சொல்லி இன்றைக்கு ஈரோடு மகேசனை மேடையில பேசுற மாதிரி அன்றைக்கு ஈரோடு மனுஷன் மேடையில் ஏறி பலருக்கும் உறக்க உரைக்க உரையாற்றினார் பெரியார் எனில் அப்போதுதான் சமூக மாற்றமே அடைய தொடங்கியது எனில் பெரியார் என்ற ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால், பெரியார் என்ற அந்த ஒற்றை கேள்விக்குறி இல்லை என்றால் அந்த சமூக மாற்றம் கேள்விக்குறியாக இருக்கும். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்லி விடைபெறுகிறேன். பெரியார் கேள்விக்குறியோ ஆச்சரியக்குறியோ, பெரியாரை புரிந்து கொள்ளாதவர்கள் தற்குறியோ என்று தற்குறி பேச்சு அணியிலெல்லாம் பேசாமல் பெரியார் ஒரு கேள்விக்குறி, பெரியாரின் ஆளுமைகளும் செயல்பாடுகளும் ஒரு ஆச்சரியக்குறி என்று என் பேச்சுக்கு நிறுத்தல் குறியிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.